நமது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஆரம்ப காலம் தொட்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்துடைய இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் இயக்கமாக சமூகத்தில் ஒரு சரியான ஒரு சிந்தனையையும் சரியான ஒரு மாற்றத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற மக்கள் நலனை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கமாக இருப்பதால் அந்த இயக்கத்தோடு நாம் இணைந்து செயல்பட்டோம். இன்று அவர்களுடைய இந்த நிகழ்ச்சி, அந்த கலை நிகழ்ச்சி, அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு அக்குபஞ்சரை பற்றி நாங்கள் பாடுவோம், நீங்கள் இடம் தந்தாலும் தராவிட்டாலும் நாம் நிச்சயமாக பாடுவோம் என்று இந்த மேடையை அவர்கள் எடுத்துக்கொண்ட உரிமை, இதெல்லாம் நமக்கு என்ன விளக்குகின்றது என்றால், நம்மோடு தோள் போட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த மருத்துவ கலாச்சாரத்தை புதிய கலாச்சாரமாக, மக்கள் கலாச்சாரமாக மாற்ற வேண்டும் என்ற அந்த கொள்கை ரீதியான ஏற்றுக்கொள்ளுதல் அவங்களிடம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் இந்த சிரத்தையுடன், அதிக சிரத்தையுடன் இந்த பாட்டு பாடியவர்கள் எல்லாமே தங்களுடைய உத்தியோகம் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய காலத்தில் இருந்து இந்த அக்குபஞ்சருக்காக 2 நாட்களுக்குள்ள பாட்டு எழுதி அதுக்கு மெட்டமைச்சு நம்ம எல்லாம் உற்சாகப்படுத்திய அந்த கலைஞர்களுக்கு உங்களது சார்பாக நான் மீண்டும் நன்றியையும் உங்களுக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய இந்த கலை நிகழ்ச்சி நாம் செல்லுகின்ற இந்த மருத்துவ உலகத்திற்கு மேலும் ஒரு மெருகூட்டுவது போன்றவும் மேலும் நம்மளை உற்சாகப்படுத்துவது போன்ற அந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். மக்களோடு கொண்டு செல்வதற்கு, மக்களை சந்திப்பதற்கு நாம் தனியாக புறப்பட்ட நம்மோடு இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா அவர்களுடைய படையும், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க கலைஞர்களுடைய இயக்கமும் அந்த படையும் நமது படையுடன் சேர்ந்திருப்பதை காணும் பொழுது நிச்சயமாக நாம் ஒரு சரியான பாதையில் மக்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற புத்தெழுச்சியை இந்த மாநில சிறப்பு மாநாடின் மூலமாக நமக்கு அது சிறப்பாக படுகின்றது.
நாம் எல்லோரும் ஒரு விஷயத்தை முதலில் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த நம்முடைய இந்த மாநாடு தொடக்கத்தின் சில நம்முடைய ஹீலர்கள் மத்தியிலே சில பிரசுரங்களை கண்டு சில பரபரப்புகள் ஏற்பட்டது. அந்த பரபரப்பு என்னவென்றால், acupuncture போலிகள் ஹீலர்களுடைய பித்தலாட்டம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு நோட்டீஸை கண்டு நம்முடைய ஹீலர்கள்லாம் பரபரப்பாயிட்டாங்க. தேவையில்லை, நன்மையான விஷயம். அவங்கள் இன்னொரு acupuncture கூட்டம் நம்மை பார்த்து பித்தலாட்டக்காரர்களாக சொல்கின்ற பொழுது நாம் சற்று எந்த அடிப்படையில் அதை யோசிக்க வேண்டும் என்றால், அவர்கள் சொல்வது உண்மையா, அவர்களுடைய கூற்றில் உண்மை இருக்கின்றதா என்பது நாம் யோசிப்போம். அவர்களுடைய கூற்றில் உண்மை ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நாம் நிச்சயமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவருடைய கூற்றில் உண்மை இல்லாத பட்சத்தில் அவர்கள் கூறுவது பொய், விட்டுவிட வேண்டும். அதற்காக நாம் எந்த பரபரப்பும் அடைய தேவையில்லை. இதன் மூலமாக அவர்களுடைய இந்த பிரசுரத்தின் மூலமாக நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்வதற்கும், நம்முடைய பரிசுத்தத்தை இன்னும் மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கும், நம்முடைய செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் அவர்கள் உதவிகரமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். அத்துடன் acupuncture என்ற மருத்துவத்தை அவர்கள் சரியாகவும் செம்மையாகவும் இந்த மருத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று வேண்டுதலை அவர்களுக்கு வைக்கின்றேன். இந்த சிறப்பு மாநாடு நிச்சயமாக நமக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. எனது குரு என்னை தொட்டு அக்குபங்சரில் ஒரு நிலையில் இருந்த என்னை ஒரு தொட்டு அடுத்த நிலைக்கு என்னை உயர்த்திவிட்ட அந்த நிகழ்ச்சி எனக்கு இன்னும் என் கண்ணில் இருக்கின்றது. அதை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். acupuncture என்றால் நாடி பார்த்து ஒரே இடத்தில் தொடுவதுதான் acupuncture சிகிச்சை முறை என்பதை நான் acupuncture மருத்துவம் படிக்க சென்ற காலத்திலிருந்தே நான் புரிந்து கொண்டேன். நம்முடைய இந்திய அக்குபஞ்சரின் தந்தை டாக்டர் சௌர் அவர்களை பார்த்து அவர்கள்தான் அதுபோன்று செய்து பல நோயாளிகள் குணமடைவதை காட்சிகளாக சாட்சிகளாக நாம் பார்த்து, அப்படி என்றால் acupuncture என்றால் நாடி பரிசோதனை மூலம் ஒரே ஒரு புள்ளியை தேர்ந்தெடுத்து அந்த ஒரு புள்ளியை சிகிச்சை கொடுப்பதுதான் acupuncture. அதை எவ்வாறாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆதங்கத்தில் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல நாடி பரிசோதனை என்றால் என்னவென்று தெரியாத பல பேரிடம் சென்றிருக்கின்றேன். நமது சக ஹீலர் தேவராஜன் சார் அவர்களுக்கு நிச்சயமாக நன்று தெரியும். அவர்களெல்லாம் சென்று நாடி பரிசோதனையை பற்றி கேட்கும் பொழுது அவர்கள் செய்த பில்டப், அவர் செய்த பந்தாக்கள் எல்லாம் அவர்களுக்கு நாடி பரிசோதனை தெரியவில்லை என்பதை தான் எனக்கு காட்டியது. இருந்தாலும் நான் ஓயவில்லை. நாடி பரிசோதனை என்கிற விஷயத்தை நான் கற்றே தீர வேண்டும், அலைந்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய சகோதரர், நம்முடைய டாக்டர் பிரதர்ஸ் சொல்லக்கூடிய இந்த மருத்துவர்கள் இவங்க எல்லாமே acupuncture மருத்துவத்தில் இருந்து அவங்க இறைவழி மருத்துவத்துக்கு சென்று விட்டார்கள். அவர்களிடம் சென்று அந்த நாடி பரிசோதனைங்கிற விஷயத்தை படிக்க வாய்ப்பில்லையே, எப்படியாவது எதையாவது எங்கேயாவது நமக்கு நிச்சயம் கிடைச்சே தீருங்கிற நம்பிக்கையில் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது டாக்டர் ஹேமேஸ்வரி அவங்க acupuncture நாடி பரிசோதனை சொல்லிக் கொடுக்கறதாக கேள்விப்பட்டு சென்னை போய் உடனே அதை பார்த்த உடனே மறுநாள் சென்னை கிளம்பி புறப்பட்டு போய் 2001 ஆகஸ்ட் மாதம் அவர்கள் வீட்டு முகவரியை கண்டு நைட்டு 11 மணிக்கு போய் 10 மணிக்கு மேல அவங்கள போய் கதவை தட்டி எழுப்புறேன். மேடம், நான் அக்குபஞ்சருடைய ஃபண்டமெண்டல் படிச்சிருக்கேன், சக்தி ஓட்ட பாதையில் இருக்க புள்ளிகள்லாம் தெரியும், நான் நாடி படிக்கிறதுக்காக வந்திருக்கேன், எனக்கு தயவு செய்து நீங்க நாடி சொல்லித் தரணும் அப்படிங்கிற அனுமதிக்காகத்தான் நான் உங்களை கேட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நைட்டு 10 மணிக்கு கதவை தட்டி சொல்றேன். அவங்க பார்த்துட்டு சரி வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, அறிஞர் அண்ணா இயற்கை மருத்துவமனையில் இயற்கை மருத்துவம்ங்கிற துறையுடைய தலைமையில அவங்க இருக்கிற அந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. மறுநாள் போனேன். நாடிங்கிறது என்னங்கிறத சுருக்கமாக சொன்னாங்க. எனக்கு சரியா விளங்குச்சு. என் கூட வந்த என்னோட ஹீலருக்கு ஒண்ணுமே விளங்கல. இப்படி இருக்கும் இந்த நாடியை நீங்க பார்த்துட்டு வாங்க, ஒரு 10 கையாவது பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. நான் சென்னையில் என்னுடைய உறவினர்கள் வீட்டில் தங்கி சுத்து வட்டாரத்தில் இருக்கவங்க வீட்டில் எல்லாருமே கையை தொட்டு பார்த்து 10 கை சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு 30 கை தொட்டு பார்த்துட்டு இது என்னன்னு விளங்கிட்டு அடுத்து போனோம், அப்போ தான் அடுத்தது அவங்க சொல்லித் தருவாங்க அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட 30 கை பார்த்துட்டு, மேடம் நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருக்கு, இது இப்படி இருக்குன்னு தான் சொன்னீங்க, பார்த்து எனக்கு விளங்குச்சு, இதுக்கு அடுத்து என்ன செய்யணும், அவ்வளவுதான், இது இப்படி இருந்தா இதை தொடுங்க, இப்படி இருந்தா இவ்வளவு தொடுங்க, இவ்வளவுதான் எனக்கு அவங்க சொல்லி கொடுத்தது. அந்த நிமிஷத்துல எனக்கு நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, அக்குபஞ்சருடைய உன்னதமான நிலையை நான் அடைந்து விட்டேன் என்ற உணர்வு எனக்கு அடுத்த நிமிஷத்துல வெள்ள பிரவாகம் மூலம் எனக்கு உடம்பெல்லாம் அப்படி ஏறிச்சு. அவங்க தொட்டாங்க, என்னை தொட்டு விட்டாங்க. அந்த தொட்ட நிமிஷத்திலிருந்து எனக்கு என்ன உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா, அக்குபஞ்சருடைய நுட்பமான நுண்ணிய கலை, மேன்மையான ஒரு கலை எனக்குள்ள வந்துருச்சு. நான் கத்துக்கிட்டு நான் உணரல, எனக்குள்ள வந்துருச்சுங்கிற உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல நான் அக்குபஞ்சரில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டேங்கிற உணர்வோட என் வீட்டுக்கு வந்து என்னுடைய பிள்ளைகள்லாம் ரெண்டு பக்கம் தூக்கி பைத்தியக்காரன் போல நான் அப்படியே கும்பாலம் போடுறேன், குதியாட்டம் போடுறேன். நான் அக்குபஞ்சரில் மிகப்பெரியவன் ஆகிவிட்டேன். உன்னுடைய அப்பா நான் அக்குபஞ்சரில் கற்று தேர்ந்து விட்டேன், அக்குபஞ்சருடைய நுட்பமான கலை எனக்குள் வந்து விட்டதுன்னு நான் குதியாட்டம் போடுறேன். என் வீட்டுல வந்து ஊர்ல வந்து இறங்கி என் பிள்ளையெல்லாம் அப்படி முதல்ல வாரி அணைச்சு குதியாட்டம் போறேன். அந்த மாதிரியான ஒரு உணர்வு இன்னைக்கு திரும்பவும் ஏற்பட்டு அடுத்த நிலையை அவர்கள் நம்முடைய ஆசான், இன்னையிலிருந்து அவங்க நம்முடைய ஆசான், என்னுடைய ஆசான் இல்ல, நம்முடைய ஆசான். ஏன்னா அவங்க வச்ச புள்ளியில தான் இன்னைக்கு நம்ம கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த நம்முடைய ஆசான் இன்னைக்கு வந்து அதே டச் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே டச். நான் அன்னைக்கு எந்த நிலையில இருந்து அந்த டச் கொடுத்த உடனே அடுத்த நிலைக்கு நான் உயர்ந்தனோ அந்த நிலை நாம எல்லாருக்கும் அந்த நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் உணர்றேன். எனக்கு மட்டும் இல்ல, இங்கே கூடி இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு மாநாட்டை சிறப்பாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய குரு, நம்முடைய ஆசான் அவங்க டச் பண்ணிட்டு போயிருக்காங்க. நிச்சயமா அந்த டச் நாம இப்ப எந்த லெவல்ல இருக்கிறோமோ அந்த லெவல்ல இருந்து நம்மளை நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு தூக்கி விட்டுருக்கு அப்படிங்கிறத நான் நிச்சயமா உணர்ந்தேன். அப்ப நம்மளுடைய பொறுப்புகள் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம எல்லாரும். மருத்துவத்திற்கென்ற பொறுப்பு, மருத்துவன் வாயில பொய் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? இந்த மக்கள், இந்திய மக்கள்கிட்ட இன்னும் அந்த கலாச்சாரம் என்ன இருக்குன்னா, மருத்துவனை கடவுளாக பார்க்கக்கூடிய கலாச்சாரம் நம் நாட்டு மக்கள்கிட்ட இன்னும் இருக்கு. அவ்வளவு பெரிய பொறுப்பு மிக்க வேலையை நம்ம செய்ய போற நம்ம வாயில இருந்து மாற்றாக பொய்யாக மறுத்து உண்மைக்கு புறம்பான வார்த்தை, உண்மைக்கு புறம்பான பார்வை கூட வரக்கூடாதுங்கிற பொறுப்பு தான் நமக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அவங்க அன்னைக்கு அதைத்தான் நமக்கு உணர்த்திட்டு போயிருக்காங்க.
அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு இனி நான் மரணம் அடைந்தால், நமக்கு மத்தியில் அவங்க இன்னைக்கு சொன்னாங்க, இனி நான் மரணம் அடைந்தால் ஆத்ம திருப்தியோட மரணம் அடைவேன். நாம் கற்ற கலையை யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல எங்க ஏக்கத்தோட நான் இருந்தேன். இன்னைக்கு நீங்க சொல்றதை கேட்ட உடனே அன்னைக்கு நான் அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்க சொல்றாங்க, நான் படிச்ச கலையை யாருமே கத்துக்கலையேங்கிற ஏக்கத்தோட இருந்தேன் சார். நாங்க மேடம் என்னை சார்னு சொல்லாதீங்க, தயவு செய்து பேர் சொல்லியாவது கூப்பிடுங்க. கடைசி வரைக்கும் இல்ல சார் இல்ல சார்னு சொன்னீங்கன்னா உங்களோட பேச மாட்டேன் மேடம், என்னை சார்னு சொல்லாதீங்க. சரி, நான் அப்படியே சொல்றேன். இந்த கலையை யாருமே கத்துக்கலையேங்கிற ஏக்கத்தோடு இருந்தேன். நீங்க சொல்றத பார்க்கையில எனக்கு மனசுல நிறைவு ஏற்படுதுன்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் மரணம் அடைந்தால் கூட நான் திருப்தியாக மரணம் அடைவேன். ஏனென்றால் நான் கற்ற இந்த கலை வீணாக்கப்படவில்லை, பல ஆயிரம் பேரை போய் சென்றடைந்திருக்கின்றது. இந்த திருப்தி நாம் ஒவ்வொருக்கும் வரணும். இந்த திருப்தி நாம் ஒவ்வொருவருக்கும் வரணும். நான் மரணிப்பதற்கு முன்புனா நான் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே மரணிப்பதற்கு முன்பு, என் கண் இமை மூடுவதற்கு முன்பு, என் கண் எட்டும் தூரம் வரை ஹீலர்களும் ஹீலரை சார்ந்த கூட்டங்களும் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியணும். இல்லை என்றால் மரணமே என்னிடம் வராதே. என் கண் எட்டு தூரம் வரை இந்த ஹீலர்களுடைய கூட்டமும் ஹீலரை சார்ந்த கூட்டமும் இல்லை என்றால் மரணமே என்னிடம் வராதே அப்படிங்கிற உறுதிமொழியை நிச்சயமா நாம எடுப்போம், எடுக்கிறோம், எடுக்கணும். அவ்வளவு பெரிய பொறுப்பை நமக்கு இன்னைக்கு அவங்க உணர்த்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, அந்த டாக்டர் சகோதரர்களுடைய அந்த என்ன ஆசீர்வாதம், அவங்களுடைய போட்ட விதை என்ன விதை இன்னைக்கு விருட்சமா வளர்ந்திருக்கு, நம்ம வழியாக வளர்ந்திருக்கு. அதுல நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, அது நமது மூலமாக நடந்துகிட்டு இருக்குங்கிறதா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமா நான் நிச்சயமா கருதுறேன். அப்ப நம்முடைய வேலையும் நம்முடைய பணியும் நம்முடைய ஆற்றலும் நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு நமக்கு இன்னும் வேணும். நம்ம இன்னைக்கு 1000 பேர் இன்னைக்கு கூடியிருக்கோம். 1000க்கு மேல 2000க்கு மேற்பட்ட அக்குபஞ்சர் ஹீலர்கள் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம் அக்குபஞ்சர் ஹீலர்ஸ். இந்த அக்குபஞ்சர் ஹீலர்ஸ் 1000 பேர், ஒரு நபர் இந்த தஞ்சை மாநகருக்குள்ள ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு போனா அங்க இருக்க நோயெல்லாம் தீரணும். இன்னைக்கு 1000 பேர் இங்க கூடியிருக்கோம்.
அந்த அளவுக்கான ஆற்றலை, அந்த அளவுக்கான ஒரு உயர்வை தேடி போகணுங்கிறத இன்னைக்கு காலையில நம்முடைய ஆசா, நம்முடைய குரு அவங்க நமக்கு நினைவுறுத்தி போயிருக்காங்க. நாம செல்கின்ற பாதையை தான் அவங்க லேசா இன்னும் தூண்டி விட்டுருக்காங்க. நம்ம அந்த பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். நாம் அந்த பாதையை நோக்கித்தான், அந்த இலக்கை நோக்கித்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவங்க இன்னைக்கு வந்து நம்மளை இன்னும் லேசா தூண்டிட்டு போயிருக்காங்க. தூண்டுதலோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, நம்மகிட்ட வழங்கிட்டு போயிருக்காங்க. அந்த பவர், அந்த பிரார்த்தனை வீண் போகாது. ஏன் நான் உணர்ந்திருக்காத, அவங்க கிட்ட போன மறு நிமிஷத்திலிருந்து என்னுடைய ஹீலிங் பவர் நான் வந்ததை நான் கண் கூட பார்த்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் தொட்டிருக்கேன், அதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கான பவர் தெரியல எனக்கு, அந்த அளவுக்கான ரிசல்ட் என்ன செஞ்சீங்க நல்லா ஆயிருச்சே உடனே அப்படிங்கிற எனக்கு தெரியல. அவங்க மேல அவங்களுடைய ஸ்பரிச மேல மேல பட்ட உடனே அந்த ஆற்றல் அப்படி குமிந்து திரும்பவும் ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க திரும்ப இன்னைக்கு வந்து நமக்கு சிறப்பு டச் கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்முடைய சிறப்பு மாநாட்டில். இது நமக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நிச்சயமாக இந்த மாநாட்டுக்கு வராதவர்கள் பாக்கியத்தை இழந்தவர்களாக நான் கருதுறேன். இந்த சந்தர்ப்பத்தை இழந்தவர்களாக நான் கருதுறேன். அவங்க வெளியே போகும்போது அதான் சொல்லிட்டு போறாங்க, மிக பெரும் கூட்டம் உருவாகணும், மிக பெரும் கூட்டம் உருவாகணும். மருத்துவம் என்றால் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தவிர பார்க்க மாட்டேங்கிற மக்கள் கூட்டத்தை உருவாக்க வேணும், மற்ற எதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதற்கு நாம் தயாராக வேண்டும். அந்த உறுதிப்பாடு நீங்களுடைய உள்ளத்தில். இதுல இருந்து நமக்கு என்ன இன்னும் தெரியுது அப்படின்னா, நமக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் ஆசீர்வாதங்களுடன் கூடிய ஆசானுடைய வழிகாட்டுதலுடைய ஆசானுடைய பாதுகாப்போடு நம்ம போய்கிட்டு இருக்கோங்கிறத நீங்க எல்லாருமே உணர்ந்து கொள்ளுங்கள். நமக்குள்ள சில பலகீனங்கள் இருக்கு, மாத்திருங்க, மாறும். நோயை பார்த்து பயப்படுறோம், இன்னும் நமக்குள்ள அந்த அந்த பலகீனம் இருக்கு. நோய் நம்மளை பார்த்து பயந்து ஓட வேண்டும். நோய் நம்மை பார்த்து பயந்து ஓட வேண்டும். அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்தால் அவன் ஆரோக்கியமான மனிதன் என்ற நிலை உருவாக வேண்டும். அவ்வளவு பெரிய சிறப்பு இன்னைக்கு நிச்சயமாக கிடைச்சிருக்கு. அந்த சிறப்பை நாம இன்னைக்கு உணர்றோம். அப்ப நம்முடைய வளர்ச்சி எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு தமிழ்நாடு அக்குபஞ்சர் healers organisation இருந்த நம்ம acupuncture healers organisation of இந்தியாவாக பரிணமிச்சிருக்கு. இன்று முதல் இந்த இயக்கம் தமிழ்நாடு அக்குபஞ்சர் healers organisation இல்ல, இந்த இயக்கம் acupuncture healers organisation of India, அகில இந்திய acupuncture ஹீலர்களுடைய கூட்டமைப்பு. அந்த அளவுக்கு நாம விரிஞ்சு போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத நாம் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதாவது அக்குபஞ்சருடைய சித்தாந்தம் அவங்க சொன்னாங்க இல்லையா, நீங்க உங்களுடைய மானசீகத்துக்கு தேவையான அத்தனை விதமான அறிவையும் வளர்த்துக்கங்க. அந்த அறிவுங்கிறது அந்த பஞ்சபூத அறிவு. இந்த பஞ்சபூதம்ங்கிற அறிவின் மூலமாக நீங்க மானசீகமாக செய்யும் பொழுது உயர்ந்த உன்னதமான ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும் சொன்னாங்க. அதைத்தான் நம்ம சொல்றோம். நீங்க சிஸ்டமேட்டிக்கா இந்த பஞ்சபூதம் என்ற சிஸ்டமேட்டிக்கா நீங்க செயல்பட்டீங்கன்னா அது மேஜிக் பண்ணும், மக்கள் மத்தியில அற்புதமாக நிற்கும். ஆனா நாம நிக்க வேண்டிய இடம் அந்த சிஸ்டமேட்டிக். நம்முடைய வாழ்க்கை முறையில நிறைய மாற்றங்களை இன்னும் நம்முடைய ஹீலர்ஸ் செய்ய வேண்டும். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நம்முடைய அந்த தத்துவார்த்தம், அந்த கோட்பாட்டில் எந்த விதமான சரி செய்து கொள்ளுதல், ஜிக்ஸாக் செய்து கொள்ளுதல், அட்ஜஸ்ட் பண்றது, காம்ப்ரமைஸ் பண்றது, சரியாக்கி கொள்வது இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் நிலை இல்லாத எங்களுடைய பாதை சரியான பாதை, நேரான பாதை, ஒழுங்கான பாதை, சீரிய பாதை, நேரான பாதைங்கிற ஒரு உன்னதமான ஒரு எண்ணத்தை உங்களுடைய மனசுல விதைச்சுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சீரிய, அந்த மாதிரியான ஒரு உன்னதமான ஒரு பாதையில செல்றவங்கனால மட்டும்தான் இந்த மக்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நம்ம சரியான பாதைக்கு கொண்டு போக முடியும். இன்னொரு விஷயம், இந்த மக்கள் பூரா நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீலர்ஸ் சொல்றாங்களே, இவங்க வாழ்க்கையில எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்மளை கவனிக்கிறாங்க. நம்மளை தெரியாமையே நம்மளை கவனிக்கிறாங்க. நம்முடைய செயல்பாட்டின் மூலமாக, நம்முடைய வாழ்க்கை மூலமாக நான் சரியான ஹீலருங்கிறத நீங்க வந்து நிரூபிச்சுட்டீங்கன்னா போதும், இந்த மக்கள் நம்ம பின்னாடி நிற்பாங்க. நம்ம எல்லாருமே இதை சாட்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்முடைய பிராக்டிஸ்ல. இது தொடக்கம். இந்த தொடக்கம் எங்க போய் நிக்கணும் அப்படின்னா, நம்முடைய இலக்கு இந்த உலகத்துக்கு தமிழகத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இலக்கு முதல்ல நிர்ணயம் பண்ணுங்க. தமிழக மக்கள் மருந்து சாப்பிடவே மாட்டுறாங்க. அவங்களுக்கு ஆரோக்கிய வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும், ஆரோக்கியமா வாழ்றதுன்னா எப்படி தெரியும். நோய் வந்தா பயப்பட மாட்டாங்க. அங்க மருந்து வியாபாரம் பூரா 90% மேல குறைஞ்சிருச்சு. உலக மக்களுக்கு ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, நோய் இல்லாமல் வாழ்வது எப்படி, ஆரோக்கியம்னா என்னங்கிற கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நம்ம உருவாக்கணும். இது நம்முடைய இலக்கு. அப்ப நாம ஒவ்வொருத்தரும் நம்ம கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு 10 லட்சம் ஹீலர், 10 லட்சம் பேஷண்ட்டையாவது, 10 லட்சம் மக்களையாவது நமக்கு சிகிச்சை கொடுத்து அந்த 10 லட்சம் மக்களாவது இந்த வாழ்க்கை முறைக்கு வந்திருக்கணுங்கிற இலக்கை நீங்க ஒவ்வொருத்தரும் வைங்க.
இந்த இலக்கை அடையாம, எனக்கு இப்ப 60 வயசு ஆனாலும் சரி, நீ 60 வயசுக்குள்ள இருந்தவங்களும் சரி, இந்த இலக்கை நான் அடையாம மரணமே என்னிடம் வராதே. உத்தரவு போடுங்க. என்னுடைய இலக்கு என் கண் மூடு முன்பு 10 லட்சம் பேர்களுக்காவது அக்குபஞ்சரை நான் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நீங்க உறுதிப்பாட உடங்க நடக்கும். இந்த நம்ம அத்தாட்சி, இது நம்ம வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தாட்சி. 2000த்துகள்ல இந்த மருந்து இல்லாம தான் நோய் குணமாங்கிற உண்மையை மக்கள்கிட்ட இருந்து மறைச்சது யாரு? எப்படியாவது மக்கள்கிட்ட சொல்லியே ஆகணுங்கிற ஒரு ஆதங்கம் மட்டும்தான் இருந்தது. இந்த ஆதங்கத்தின் அடிப்படையில தமிழகத்துடைய 2 கோடிகளும் தேனி மாவட்டத்துடைய கம்பத்திலையும் கோவை மாவட்டத்துடைய மேட்டுப்பாளையத்திலையும் 2 ஹீலர்கள் தொடங்கினாங்க. அவங்க ரெண்டு பேருடைய எண்ணமா என்னவா இருந்துச்சுன்னா, இந்த மருந்து இல்லாத ஒரு இந்த மருத்துவம் மக்கள் மருத்துவமாக, மக்கள் மனதில் போய் இருக்கக்கூடிய மருத்துவமாக மாற வேண்டும்ங்கிற எண்ணத்தை மட்டும்தான் வச்சாங்களே தவிர அதற்கான திட்டம் போடவே இல்லை. எப்படி செய்யறது யோசிக்கவே இல்லை. நடக்கணும், ஆனா அது நடக்கணும், இது மட்டும்தான் விருப்பமா இருந்துச்சு. இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு மாநாட்டினுடைய ஏற்பாடு இன்னைக்கு Thanjai யில பாத்தீங்கன்னா இது ஒரு அத்தாட்சிங்க. நாங்க வியாழக்கிழமை நைட்டே இங்க வந்து உட்காந்துருக்கோம். இங்க இருக்கக்கூடிய நோயில்லா மக்கள் இயக்க உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் இளைஞர்கள் இல்லைங்க, எல்லாம் இன்னும் ஒரு வாரம் 2 வருடத்துல ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய பெரியவர்கள். அவர்களெல்லாம் பம்பளமா சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய அலங்கார மேடையை அவங்க செஞ்சு வச்சுட்டு அடுத்து நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நாங்க வியாழக்கிழமை நைட்டு வந்து நாங்க எந்த வேலையுமே பார்க்கல, கோட் சூட்டை போட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த வேலையும் எங்களை செய்ய விடல. ஒவ்வொரு வேலைகளையும் திட்டம் போட்டு செஞ்சு முடிச்சுட்டு மாநாடம் நீங்க வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர்களுக்காக நிச்சயமாக நம்முடைய ஆர்கனைசேஷன் சார்பாக நிச்சயமாக மீண்டும் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். நமக்கு இதுல என்ன படிப்பினை என்ன, நீ செய்யற வேலையை ஒழுங்காக சரியாக செய்தால் நடக்க வேண்டிய விஷயம் தானாக நடக்கும்ங்கிறதுக்கான அத்தாட்சி. நாம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மருத்துவ முறை, அந்த acupuncture என்ற சிஸ்டத்துக்கு கிடைச்ச ஒரு மரியாதை. இந்த சிஸ்டத்துல நாம உண்மையா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அதுக்கு கிடைச்ச மரியாதை. உங்களுடைய பிரதிநிதியா விசியோடைய அவங்க மீட்டிங்ல போய் நம்ம உட்காந்து பேசுறோம். acupuncture ஹீலர்ஸ் வந்திருக்காங்க சார், டாக்டர் நான் உங்களை சொல்லக்கூடாது, வாங்க சார் முதல்ல உட்காருங்க சார்.
நீங்க எங்களோட இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு பல்கலைக்கழகம் சொல்லுதுங்க, இது நமக்கு கிடைத்த அங்கீகாரம். எந்த அடிப்படையில் நமக்கு கிடைச்ச அங்கீகாரம்னா, நாம் இந்த மருத்துவத்துல உண்மையா இருக்கிற வரைக்கும், இந்த மருத்துவத்துல நாம உண்மையாக இருக்கிற வரைக்கும், இந்த கோட்பாட்டில் நமக்கு சரியாக இருக்கிற வரைக்கும் நம்முடைய இந்த மரியாதையும் இந்த அங்கீகாரம் தொடர்ந்து விரிவாகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இதில் மட்டும் நம்ம கவனமா இருக்கணும். அடுத்து இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு இறுதியா என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஹீலரும் உங்களுடைய பாரம்பரியத்திலிருந்து ஒரு ஹீலரை உருவாக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலிருந்து அடுத்த தலைமுறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து, இதில் ஹீலருக்கு யார் சரியான ஒரு தகுதி உள்ளவர் நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை ஹீலராக ஆக்கிவிட்டு தான் நீங்கள் ஓய வேண்டும். அப்ப நம்முடைய மருத்துவ முறை இந்த ஹீலர்ஷிப்ங்கிறது வந்து பாரம்பரியம் பாரம்பரியமாக, பரம்பரை பரம்பரையாக, பரம்பரை பரம்பரையாக போய்கிட்டே இருக்கணும். யார் என்ன நினைச்சாலும் இந்த அகில உலகமே திரண்டு இந்த மருந்து கம்பெனிகள்லாம் ஒன்று சேர்ந்து தடுக்க நினைச்சாலும் தடுக்கவே முடியாத அளவுக்கு உருவாக வேண்டும். அதற்கான இறைவனுடைய நமக்கு துணையும் நிச்சயமாக நிச்சயமாக கிடைக்கும். அந்த நிலைப்பாடை நாம எடுக்கும் பொழுது என்று கூறிக்கொண்டு, நம்முடைய இந்த மேன்மையான நோக்கம், இந்த மகத்தான பணி விரிவாக சென்றடைய வேண்டும். அதுக்கு இறைவனுடைய பிரார்த்தனையும் இறைவனுடைய துணையும் நமக்கு தேவை என்று பிரார்த்தித்தவாறு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.